என்னடா தயங்கி தயங்கி நிக்கிற?
இல்லம்மா, நைட்டு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குழந்தை வந்து ஐயப்பனுக்கு நீ மாலை போடு அப்படின்ற மாதிரி சொன்னுச்சுமா. எனக்கு என்னமோ அந்த ஐயப்பனே வந்து சொன்ன மாதிரி இருக்குமா. அதனாலதாம்மா.
இந்த குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சுக்கடா, அடுத்த வருஷம் போட்டுக்கலாம்.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. எனக்கு என்னன்னா இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லதே நடக்கும்னு தோணுதும்மா. அதனாலதாம்மா ஏதோ ஒரு அறிகுறி காமிக்குதுன்னு நினைக்கிறேன்.
நான் எங்க கடன் எல்லாம் வாங்குற மாதிரி இல்லடா. உன் விருப்பம் எப்படி எங்க எங்க வாங்கணும்னு வாங்கிக்கோ, நீ கொடுத்துக்கோ, ஏன் தெரியாது.
புரியுதுமா.
சாமி கன்னி சாமி, நீ எல்லாரும் சாப்பாடு கொடுக்கணும், வண்டிக்கு டிராவல்ஸுக்கெல்லாம் பைசா கட்டணும், இதெல்லாம் என்னடா பண்றது?
இல்லம்மா, நான் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேம்மா.
இதுக்கு மேல முடிச்சுட்டா கொலை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணடா.
The next day.
சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பா, எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து நான் உன் திருவடிக்கு வரணுன்றக்காண்டி நான் இந்த வருஷம் மாலையை போட்டப்பா. எனக்கு வருமானம் தான்ப்பா அவ்வளவா இல்லை. எப்படியாவது எனக்கான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து உன் திருவடிக்கு வரக்கூடிய அத்தனை தெளிவுகளையும் எனக்கு யார் மூலமாவது கிடைக்கிற மாதிரி பண்ணிருப்பா. ஐயப்பா, என் தங்கச்சியில இருந்து அம்மா எல்லாரையுமே நல்லா வச்சுக்கோப்பா. உன்னையவே நம்பி இருக்க இந்த பிள்ளைய கை விட்டுறாதப்பா. வணக்கம் தம்பி.
சொல்லுண்ணா.
இல்ல தம்பி,
ஏதோ அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணிருந்தீங்க?
மாலை போட்டிருக்கேன், கோயிலுக்கு போகணும், காசு கையில இல்ல தம்பி.
அண்ணா
அதுதான் அப்பாக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேட்டு எனக்கு ஒரு பணம்
அண்ணா நீங்க இதுக்கு முன்னாடி குத்த காசு என்ன கொடுக்காம இருக்கிறீங்க, இப்ப திரும்ப வந்து பத்து ரூபாய் கேக்குறீங்களா?
கொஞ்சம் எனக்காண்டி கேடுப்பா, மலைக்கு போகணும்ப்பா.
சரி பாக்கல சொல்லுங்கண்ணா, பாத்துட்டு அப்பா கிட்ட கேட்டு நான் சொல்றேன். ஓகே வேணா.
சரி
ஹலோ சொல்டா. இல்ல நசை தான்.
அண்ணே, அக்கா, அண்ணே வணக்கம்ண்ணே. வணக்கம்.
யாருப்பா நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
வணக்கண்ணா. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறதுனால எல்லாத்தையுமே காசு வசூல் பண்ணிக்கிறது தான். இவன் காசு வசூல் பண்ணி அன்னதானம் கொடுக்கலான்னு இருக்கோண்ணா. உங்களால முடிஞ்ச ஒரு ஐநூறு ஆயிரம் அதான் கொடுங்க.
ஓ, இப்ப இப்படிலாம் வேற ஆரம்பிச்சிட்டீங்களா வசூல் பண்ண?
இல்லைண்ணா, அப்படிலாம் இல்லைண்ணா.
ஆ, முதல்ல மூணு மாசம் நானே டிவி கட்டாம இருக்கிறேன்பா, பைக் டிவி. முதல்ல அந்த ஐயப்பன் எனக்கு வண்டி டிவி கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி படி அளக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்னா நான் உங்களுக்கு படி அளக்கிறேன்னா சரியா?
சரி.
கிளம்பு.
ஏன் சாமியா இவனை நம்பி வந்திருக்க, பத்து பைசா கொடுக்க மாட்டான்.
ஏய், சவுண்டா பேசாரா கேட்டு.
ஏன் கேட்டா கேட்கட்டுமாவா?
அம்மா.
வணக்கம்மா.
ஆ வணக்கம். இல்லம்மா, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறதுனால எல்லார்ட்டையும் காசு வசூல் பண்ணி அன்னதானம் கொடுக்கலான்னு இருக்கோம்.
அட போங்கப்பா, எங்க புருஷனா டெய்லி வந்து அடிச்சுன்னுக்கிறாரு, நீங்க வந்து காசுக்கு வந்துட்டீங்க.
போலாமா?
ஐயப்பா, எல்லா இடத்துலயும் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்துட்டேன், யார்ட்டையும் கிடைக்காம போலப்பா. இதே நம்பியிருக்கேன் என்னைய, அதை மட்டும் விட்டாதப்பா. கெட்டிருவனே, ஆ நாளைக்கு கெட்டிருவோங்க, வண்டி கெட்டிருவோங்க. சரி சரி, ஓகே. ஹலோ தம்பி, சொல்லு தம்பி.
அண்ணா, அப்பா காசு குடுத்துட்டாரு, வந்து வாங்கிக்கோங்கண்ணா.
சரிப்பா. ஐயப்பா இருக்கு ஐயப்பா. ஐயப்பா, உன்னை நம்புனங்கள நீ கைவிட மாட்டேன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா. ரொம்ப நன்றி ஐயப்பா. அண்ணே, ஆ காசு ரெடி ஆயிடுச்சுண்ணே, வாங்கிருங்கண்ணே. சரிண்ணே.